Hey videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கான சூப்பரான remedy தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஃப்ரீசரில் வச்சாலே போதும், ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பேக்கை வந்து நீங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் இந்த ரெண்டு டைமே ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் இந்த remedy வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெமடியை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எதுக்காக நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் skin care and hair care ரிலேட்டடான வீடியோஸ்லாம் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த pack வந்து ரொம்பவே ஈஸியாகவும் அண்ட் சிம்பிளாகவும் தாங்க இருக்கும். நம்மளுக்கு தேவையான பொருளும் ரொம்பவும் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு பீஸ் அளவுக்கு வந்து தக்காளி வந்து எடுத்துக்கிறேன். அதாவது ஒன்றரை தக்காளி. இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த மிக்சியில் போடுறது பிடிக்காது அப்படின்னா சுரண்டி கூட நீங்கள் எடுத்து அந்த ஜூஸை மட்டும் கூட தனியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த பல்போட அப்படியே சேர்த்தே நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து மிக்சியில் நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதை வந்து ஒரு பவுலுக்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஹனி வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹனி வந்து எதுக்காக ஆட் பண்ணிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா ஸ்மூத்தாகவும் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த ஹனி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஸ்கின்லாம் ட்ரையாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நல்லா சாஃப்டன் பண்ணுறதுக்கும் இந்த ஹனி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி வந்து நம்ம ஸ்கின்னை நார்மலாகவே நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. face இல் இருக்கிற அந்த டேன், டல்னஸ் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சீக்கிரமாக ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரோஸ் வாட்டர் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா அதை வந்து விட்டுருங்க. இப்போ இந்த மூணையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஐஸ் கியூப் ட்ரே இருக்கு இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ட்ரை அப்படியே விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐஸ் கியூப் வந்து கிடைக்கும். இந்த ஐஸ் கியூப்பை வந்து நீங்கள் ரெகுலராக மார்னிங் அண்ட் ஈவினிங் இந்த ரெண்டு டைமுமே வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரெகுலராக அந்த ஐஸ் கியூப்பை வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் சரி, தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, நீங்கள் ரெண்டு டைமும் இதை நீங்கள் மாற்றி மாற்றி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஓப்பன் போர்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதையுமே வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். டைட்டன் பண்ணி உங்கள் ஸ்கின்னை ஸ்மூத்தாகவும் சைனாகவும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த remedy வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த remedy பண்ணுறதும் ரொம்பவும் கஷ்டம்லாம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக அப்ளை பண்ணால் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி எடுத்து வச்சு அந்த ஜில்னஸ் போனதுக்கப்புறமும் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அப்படியே ஐஸோட வந்து face இல் வைக்கிறது வந்து ஒத்துக்காது. அதுவும் இந்த ஜில்னஸ் டைமில் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணால் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பீஸ், அதாவது ஒரு கியூப்பை வந்து நீங்கள் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த ஜில்னஸ் போனதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா மார்னிங் டைமில் வந்து நீங்கள் அப்படியே ஐஸ் கியூப்பை உங்கள் face இல் நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. பட் பட் ஈவினிங் டைமில் வந்து அப்படியே ஐஸை தூக்கி நம்ம face இல் வைக்க முடியாது. அப்படி வச்சா நான் ஒரு சிலருக்கு வந்து ஜில்னஸ் ஒத்துக்காமல் கோல்டு வந்துடும். கோல்டு வந்துடும் அப்படிங்கிறவங்கலாம் வந்து நீங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி உங்கள் ஸ்கின்னையுமே வந்து நல்லா ஈஸியாக Brightening பண்ணலாம்.
இப்போ இந்த pack கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அதே நேரத்தில் அந்த pack கை வந்து எந்த அளவுக்கு வந்து அப்ளை face இல் வந்து அப்ளை பண்ணி எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இது ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெமடியும் கூட. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து Quick காக நம்ம வந்து ரெடி ஆகிட்டு போய்க்கிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சிம்பிளான ரெமடியும் கூட. அந்த ரிசல்ட் மட்டும் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பளபளப்பாக ஆக்கி கொடுக்கும். அண்ட் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸாக இருக்கட்டும், இல்லைன்னா சன் டேனாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் க்யூர் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கு இந்த remedy வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெமடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த remedy உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்க மீட் பண்ணுறேன். See you next video. Take care. Bye bye.